மனை வரன்முறை அதாவது Plot regularaisation பற்றி நகர்ப்புற ஊரமைப்பு இயக்குனர் ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு வெளியிட்டிருக்காங்க. அதில் மனை வரன்முறை பற்றி மிக முக்கியமான மூன்று வெப்சைட் பற்றி சொல்லியிருக்காங்க. சரி வாங்க அதை பற்றி மிக சுருக்கமாக பார்ப்போம். இங்கே பாருங்க, இருபது பத்து இரண்டாயிரத்தி பதினாறுக்கு முன் அமைக்கப்பட்ட அனுமதியற்ற மனை பிரிவுகளில் மேற்கண்ட தேதிக்கு முன் பதிவு செய்யப்பட்ட தனி மனைகளுக்கு எந்த காலக்கெடுவும் இல்லாமல் மனு பெறப்பட்டு வரன்முறை செய்து கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அவ்வாறு தனிமனையாக வாங்கிய பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் online P P A dot T N dot G O V dot in என்ற வெப்சைட்ல விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, மேலும் அனுமதியற்ற மனைப்பிரிவு வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் இருபது பத்து இரண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் அமைக்கப்பட்ட மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த ஏற்கனவே வெளியிடப்பட்ட அரசாணைகளில் குறிப்பிட்ட விதிகளுக்கு உட்பட்டு எவ்வித மாற்றமும் இல்லாமல் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து இந்த அரசாணையில உத்தரவிட்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி வெளியீடுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விருப்பம் உள்ளவர்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் T C P online dot T N dot G O V dot in என்ற வெப்சைட்ல விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பாருங்க, இது போன்று மலையிட பகுதிகளில் உள்ள அங்கீகரிக்கப்படாத மனை பிரிவுகளை வரன்முறைப்படுத்துவதற்கான விண்ணப்பங்களை T N hill area layout R E G dot in என்ற வெப்சைட்டிற்கு பதிலாக ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை T C P online dot T N dot G O V dot in என்ற வெப்சைட் வாயிலாக விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.